நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மத்திய அரசாங்கத்தில் ஆடுகள் வளர்ப்பதற்கு ஐம்பது பர்சன்டேஜ் மானியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மெயினாக இந்த மானாவாரியை நம்பி விவசாயம் பண்ணுற அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அண்டு ஆடு வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஆதாரமாக அண்டு செலவுக்கு இருக்குது. அதை வந்து நம்ம ஏடிஎம் கூட நம்ம சொல்லலாம். ஏடிஎம்னா என்னென்னா, அடிக்கடி நம்ம தே பணம் தேவைன்னா உடனே எடுத்துக்கிறது இல்லை ஏடிஎம் வச்சு. அதே மாதிரி நமக்கு பணம் இப்போ தேவைன்னா நம்ம ஒரு ஆடை விற்றுனா நமக்கு பணம் வந்துடும். ஓகே, அதே மாதிரி தான் ஏடிஎம் அப்படின்னு ஒரு அடைமொழியில் நம்ம கிராமப்புறத்தில் வந்து அந்த ஆடுகள் வளர்ப்பு தொழில் அப்படிங்கிறது இருக்குது. அந்த ஆடுகள் வளர்ப்பு தொழிலுக்கு மத்திய அரசாங்கத்திலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் மானியத்தில் அந்த ஆடுகள் வாங்குவதற்குண்டான காசு தொகை காசு காசு ஓலை வந்து வழங்குவாங்க. அதை நம்ம எப்படி பெறுவது, அதுக்கு தகுதியானவங்க யார், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக ஆடுகள்லாம் யார் வளர்ப்பாங்கன்னா, ஆடு மெயினாக வளர்க்குறவங்க வந்து இந்த ரொம்ப ஒரு தோட்டம் வச்சுருக்கிறவங்க, மெயினாக சிட்டியில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வளர்க்க மாட்டாங்க. ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் வந்து நிறையா பேர் கண்டிப்பாக ஆடு வளர்ப்பாங்க. இப்போ ஆடு இல்லாத ஒரு வீடு கூட இருக்காது மேக்ஸிமம். அதுவும் கிராமப்புறத்தில் வாழக்கூடிய மக்கள் வந்து ஆடு இல்லாமல் மேக்ஸிமம் வீட்டில் கிரா ஒரு கிராமம் இருந்துச்சுன்னா அந்த கிராமத்தில் maximum number of the people கண்டிப்பாக ஆடு வளர்ப்பாங்க. அதை அந்த ஆடு வளர்ப்பாங்க. அதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் மானியம் தராங்க. விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஸ்கீம் தான் இது. இந்த ஸ்கீமை பற்றி இன்னும் சில விவசாய பெருமக்களுக்கு வந்து தெரியாமல் இருக்குது. அந்த தெரிய அப்படி தெரியப்படுத்தணும் ஒரு நோக்கத்துக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வந்து வழங்குறவங்க யாருன்னா நபார்டு தான் வழங்குறாங்க. இப்போ நம்ம ஆடு வளர்க்குறோன்னா ஆட்டு கிலோவோட கறி வந்து நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு கிலோ ஆட்டுக்கறி வந்து ஒரு கிலோ ஆட்டுக்கறி வந்து ஆயிரம் ரூபாய் கிட்டே இருக்குது. ஒரு கிலோ ஆட்டுக்கறி வந்து ஆயிரம் ரூபாய். இப்போ ரீசெண்டு கிராம சிட்டிலலாம் ஆட்டுக்கறி இப்போ அதிகமாகவே வாங்குறாங்க அப்படின்னு ஒரு டேட்டா பேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால ஆட்டுக்கறி வந்து மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதனால ஆடுகள் வளர்ப்பதில் வந்து அதிகமான பேர் வந்து அதனால் ஈடுபடுறாங்க. அதற்காண்டியே மத்திய அரசாங்கம் இந்த மானியத்தை இந்த ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஸ்கீமை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ஆட்டில் ஆடு வளர்க்கணும்னா, ஆடு வளர்ப்பு வந்து நூறு ஆடுகள் வளர்க்கலாம், இரநூறு ஆடுகள் வளர்க்கலாம், முந்நூறு ஆடு கூட வளர்க்கலாம், நானூறு, ஐநூறு, அதிகபட்சம் வந்து ஐநூறு ஆடு வரைக்கும் வளர்க்கலாம். இப்போ நீங்கள் நூறு ஆடு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மானியமாக இருபது லட்ச ரூபா வந்து தருவாங்க. ஓகே, இதே இது இருபது லட்ச ரூபா தருவாங்க. இதே இது நீங்கள் இரநூறு ஆடு வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது லட்ச ரூபா தருவாங்க. இதே முந்நூறு ஆடு வளர்த்தீங்கன்னா எண்பது லட்ச ரூபா வரைக்கும் தருவாங்க. ஐநூறு ஆடு வளர்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் இந்த திட்டத்தில் இருக்குது. ஓகே, இந்த திட்டத்தில் நீங்கள் வாங்குறது ஐம்பது பர்சன்டேஜ் மானியத்தில் வாங்கி ஐம்பது பர்சன்டேஜ் மானியம். அதே மாதிரி இந்த திட்டத்தில் நீங்கள் இப்போ நூறு ஆடுகள் வாங்குறீங்க, நூறு ஆடுகளுக்கு உண்டான நான் மானியத்தை வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் முன்பணமாக ரெண்டு லட்ச ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
அப்படி கட்டினீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு உண்டான நீங்கள் அந்த நூறு ஆடுக்கு உண்டான எலிஜிபிள் நூறு ஆடுக்கு உண்டான நீங்கள் அந்த இது வந்து தேர்ந்தெடுப்பீங்க. அதுக்கு உண்டான காசு வந்து ஒரு ரெண்டு வா மூணு மாதத்துலேயும் நாலு மாதத்துலேயும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஏறிடும். ஓகே, நீங்கள் நூறு ஆடுக்கு உண்டான திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த விரும்புறீங்கன்னா நீங்கள் முன்னக்கூட்டியே ரெண்டு லட்ச ரூபா கட்டணும். அந்த ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான அந்த இருபது லட்ச ரூபா மானியம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு மூணு மாதத்துல நாலு மாதத்துல ரெண்டு தவணையாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அந்த தள்ளுபடிங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ், அதாவது ஐம்பது ஃபஸ்ட்டு ஐம்பது அஞ்சு லட்ச ரூபா வந்து சப்சிடி பண்ணுவாங்க. செகண்ட் அஞ்சு லட்ச ரூபா வந்து சப்சிடி பண்ணுவாங்க. ஓகே, மேலும் விவரங்களுக்கு வந்து அந்த ஸ்கீம் ரிலேட்டடாக நீங்கள் போவீங்களா ஆஃபீஸ்க்கு, அவங்ககிட்ட வந்து எல்லாமே கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த ஸ்கீமை வந்து நீங்கள் எதில் அப்ளை பண்ணணுன்னா உதய் மித்ரா அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்கு. கீழே என்னோடய லிங்க்கில் பயோ லிங்க்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் நீங்கள் போய் இதில் அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். இந்த ஸ்கீமுக்கு வந்து தகுதிகள் என்னென்ன இருக்கணும்னா, இந்த ஆடு வளர்க்க வந்து என்ன தகுதியெல்லாம் வேணும்னா, அந்த ஆடு வளர்க்க என்ன தகுதினா நீங்கள் வந்து அந்த உங்கள் நிலம் வந்து நீங்கள் ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்கணும். சரியா? நீங்கள் ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்கணும். அந்த நிலத்துல அந்த நிலத்தோட பட்டாவையோ அந்த நிலத்தோட பத்திரத்தையோ வைத்து நீங்கள் எந்த கடனும் அந்த நிலத்து மேலே வாங்கியிருக்கக்கூடாது. மேலும் அந்த நிலத்துக்கு வந்து கிசான் கிரெடிட் கார்டு அப்படிங்கிறது விவசாய கடன் அட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டையை வந்து நீங்கள் வாங்கியிருக்கக்கூடாது. அந்த வாங்கியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கரில் நீங்கள் உங்கள் மேலே கடன் வச்சுருந்தாலும் அந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள் எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் ஒரு ஏக்கர் வச்சுருக்கணும். மேலும் நீங்கள் ஒரு ஏக்கரு சப்போஸ் உங்கள்கிட்ட நிலம் இல்லாட்டாலும் ஒரு ஏக்கரை நீங்கள் பத்து வருஷத்துக்கு குத்தகைக்கு எடுத்து அந்த ஏக்கரில் நீங்கள் இந்த மாதிரி நான் பயிர் போட்டு இந்த மாதிரி மாட்டுக்கு ஆட்டுக்கு தீவனமாக கொடுக்குறேன்னா அதுக்கு நீங்கள் அந்த ஸ்கீமுக்கு வந்து எலிஜிபிள் தான். மேலும் மகளிர்கள் எல்லாம் மெயினாக அந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள். மேலும் விவரங்களுக்கு இந்த நான் கீழே வெப்சைட்டில் லிங்க் தரேன். அந்த லிங்க்கை நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு அந்த லிங்க்லேயே நம்பர் இருக்கும், டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். நீங்கள் அதுக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டுக்கோங்க. Thank you.